திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் 10ஆம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 961 முதல் 970 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 961. விந்துவும் நாதமும் மேவியுடன் கூடி சந்திரனோடே தலைப்படுமாயிடில் அந்தரவான தமுதம் வந்தூரிடும் அங்குதி மந்திரம் ஆகுதியாமே. சோதி ஒளியும் நாத ஒளியும் வாசியினால் மேவியுடன் கூடி அறிவான மதிமண்டலத்தில் ஒன்றாகி நிற்குமானால் அந்த ஆகாய வெளிக்குள் அமுதம் சேர்ந்து ஊறிடும். அப்போது அங்கு செபிக்கப்படும் ஓம் சிவய நம எனும் மந்திரமே தவ வேள்விக்கான ஆகுதி ஆகும். பாடல் எண் 962. ஆறெழுத்தோதும் அறிவாரறிகிலார் ஆறெழுத்தொன்றாக ஓதி உணரார்கள் வேறெழுத்தின்றி விளம்ப வல்லார்கட்கு ஓரெழுத்தாலே உயிர் பெறலாமே. ஓம் நம சிவய என்னும் ஆறெழுத்து தூள பஞ்சாட்சரத்தை அனைவரும் அறிவார்கள். ஆனால் ஓம் சிவய நம என்னும் சூக்கும பஞ்சாட்சரத்தை ஓதும் முறையை அறிகிறார்கள். இந்த ஆறெழுத்தையும் ஒன்றான சிகாரத்தில் நிறுத்தி ஓதி உய்வடையும் வழியை உணரார்கள். வேறெழுத்து ஏதுமின்றி ஓரெழுத்தான சிகாரத்தில் நின்று சூக்கும பஞ்சாட்சரத்தை மௌனத்தில் சொல்ல வல்லார்களுக்கு உயிர் வளம் பெற்று இரவா நிலை வந்தெய்துமே. பாடல் எண் 963. ஓதும் எழுத்தோடு உயிர்கலை மூவைந்தும் ஆதி எழுத்தவை ஐம்பதோடொன்றென்பர் சோதி எழுத்தினில் ஐயரும் மூன்றுள நாத எழுத்திட்டு நாடிக்கொள்வீரே. தன் ஓதும் ஓர் எழுத்தில் இருந்து உயிர்கலையான வாசி ஓம் என்ற மூன்றெழுத்தாகவும் நமசிவய என்ற ஐந்தெழுத்தாகவும் நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஓம் நமசிவய என்ற அனாதியான மந்திரமே ஆதி எழுத்தாகும். அதையே 51 அச்சரம் என்பர். சோதி எழுத்தான சிகாரத்தினில் தான் 10ஆம் வாசல் இருக்கின்றது. இம் எனும் நாத எழுத்தால் உள் நுழைந்து அங்கு நின்ற நாதனையே நாடி பற்றி கொள்வீரே. பாடல் எண் 964. விந்து விழுஞ்சுழி நாதம் எழுந்திட பந்த தலைவி 16 கலையதாய் சுந்தரமாகரம் காலுடம்பாயினாள் அந்தமுமின்றியே 51 ஆயதே. விந்து சுழியாக நிற்கும், அதிலிருந்தே நாதம் உகாரமாகி எழுகின்றது. இங்கனம் பந்தமாக நின்ற பராசக்தி 16 கலைகளாகி அகரம் முதலாகி உன் மணி வரை விளங்குகின்றாள். அவளே கழுத்து, கை, கால் என்று உடம்பாய் ஆனாள். அவளே முடிவே இல்லாத 51 அட்சரங்களாகவும் ஆகின்றாள். பாடல் எண் 965. ஐம்பதெழுத்தே அனைத்தும் வேதங்களும் ஐம்பதெழுத்தே அனைத்தாகமங்களும் ஐம்பதெழுத்தே யுவமாவதறிந்த பின் ஐம்பதெழுத்தும் போய் அஞ்செழுத்தாமே. பேச மாந்திரத்துடன் தோன்றும் 51 எழுத்தே அனைத்துமாய் அமைந்துள்ளது. அந்த 51 அட்சரங்களையே வேதங்களும் மெய்ப்பொருளாய் போதிக்கின்றது. இந்த 51 எழுத்துக்கள் அமைந்தவையே அனைத்து ஆகமங்களும். 50 எழுத்தும் ஓர் எழுத்தில் உருவாகி வருவதை அறிந்த பின் இந்த 51 எழுத்தும் போய் அவை நமசிவய என்ற ஐந்தெழுத்தாகவே நின்றிருக்கும். பாடல் எண் 966. அஞ்செழுத்தாலைந்து பூதம் படைத்தனன் அஞ்செழுத்தாற்பல யோனி படைத்தனன் அஞ்செழுத்தாலி அகலிடம் தாங்கினன் அஞ்செழுத்தாலே அமர்ந்து நின்றானே. அஞ்செழுத்தாலே 5 பூதங்களையும் படைத்தனன் ஈசன். அதே அஞ்செழுத்தால் நால்வகை யோனிகளில் பல கோடி உயிர்களையும் படைத்தான். அஞ்செழுத்தினால் இப்பரந்த உலகையும் தாங்கி நின்றான். இதே அஞ்செழுத்தையே இடமாக கொண்டு அமர்ந்து நின்றான் ஈசனே. இவ்வாறு அஞ்செழுத்தாகிய நமசிவய எனும் அனாதியான மந்திரத்தால் அனைத்தையும் அருளி அனைத்தையும் தாங்கி அதிலேயே அமர்ந்து நிற்கின்றான். பாடல் எண் 967. வீழ்ந்தெழலாம் விகிர்தன் திருநாமத்தை சேர்ந்தொழியாமல் தொடங்கும் ஒருவர்க்கு சார்ந்த வினை துயர் போக தலைவனும் போந்திடும் என்னும் புரிசடையோனே. உலக போகங்களில் சிக்கி படு பாதாளத்தில் வீழ்ந்திருந்தாலும் நமசிவய எனும் ஐந்தெழுத்தை ஓதிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து விலகி மேலே எழுந்திடலாம். ஈசன் திருநாமமாகிய ஐந்தெழுத்தை அறிவால் அறிந்து அறிவிலே சேர்ந்து இடைவிடாமல் தொடர்ந்து ஓதி வரும் அடியவரின் பிறவியில் சார்ந்திருந்த வினைகளையும் அதனால் அடைந்த துன்பங்களையும் போக்கி வைத்திடுவான்.
அவ்வடியாரின் தலைவனாகி தன்னை அடையும் தவ் வழியை காட்டி தான் இருக்கும் இன்ப வீட்டிற்கு வாமகனே என்று அழைத்திடுவான் சடாமுடியுடையவான ஈசன். பாடல் எண் 968. உண்ணும் மருந்தும் உழப்பிலி காலமும் பன்னுறு கேள்வியும் பாடலுமாய் நிற்கும் விண்ணின்றமரர் விரும்பி அடித்தொழ எண்ணின்றெழுத்து அஞ்சும் ஆகி நின்றானே. விரும்பி அருந்தும் அமிர்தம் அளித்து எக்காலமும் அழியா நிலையில் நிலைத்து நிற்க வைக்கும் அஞ்செழுத்து இன்னிசை ராகங்களிலும் கேள்வி ஞானங்களிலும் பாடல்களின் பொருளாகவும் இருப்பது அஞ்செழுத்து. வானில் நின்ற தேவர்களும் விரும்பி ஈசன் அடித்தொழுது வணங்குவதும் அஞ்செழுத்தே. அவனையே எண்ணித் தொழும் அன்புடையார் உள்ளங்களில் அஞ்செழுத்தாகவே நின்று அருள் புரிவான் ஈசனே. பாடல் எண் 969. ஐந்தின் பெருமையே அகலிடமாவதும் ஐந்தின் பெருமையே ஆலயமாவதும் ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கமும் ஐந்தின் வகை செய்ய பாலனுமாமே. விரிந்து பரந்த இவ்வுலகம் இயங்கிக் கொண்டிருப்பது பெருமை நிறைந்து ஐந்தெழுத்தின் ஆற்றலினால் தான். ஐந்தெழுத்தின் பெருமையை உணர்த்தும் உருவகமே எல்லா கோவில்களிலும் அமைந்திருப்பது. உலகில் நீதியும் தர்மமும் நிலைத்திருக்க காரணமும் அறவோர்கள் ஓதுகின்ற ஐந்தெழுத்தின் வழக்கத்தினாலே. இந்த நமசிவய எனும் ஐந்தெழுத்தையே ஓதுகின்ற அடியார்களை காக்கின்ற காவலனும் ஐந்தெழுத்தின் நாயகன் ஈசனே. பாடல் எண் 970. வேரெழுத்தாய் விண்ணாய் அப்புறமாய் நிற்கும் நீரெழுத்தாய் நிலம் தாங்கியும் அங்குள்ள சீரெழுத்தாயங்கியாயுயிராமெலும் தோரெழுத்தீசனும் ஒன் சுடராமே. வேர் போன்று மூல எழுத்தாக நின்றது ஆகாய வெளிக்குள் அப்புறமாய் நின்றுள்ளது. அதுவே நீரெழுத்தாகி நின்று மண்ணை தாங்கி நிற்கின்றது. நீரெழுத்தாகி நின்ற சக்தியை உடலை தாங்கி நின்றுள்ளது. அதுதான் சீரெழுத்தான தீயாகி உயிர் எழுத்தான காற்றாகி அங்கேயே பொருந்தியுள்ளது. இப்படி ஒன்றுமே இல்லாத ஒன்றிலிருந்து ஆகாயமும் காற்றும் தீயும் நீரும் மண்ணும் என நமசிவய எனும் ஐந்தெழுத்தாகி நின்றது. ஓரெழுத்தில் ஒளி வீசும் சோதிச் சுடராக விளங்கும் ஈசனே ஐந்தெழுத்தாம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.